அவ்வளோ சீக்கிரம் எப்படி தான் கீழே இறங்குறானுங்களோ, கடுப்பா.
பெரிய சிஸ்டம் சிஸ்டம் கமலு.
இவ்வளோ சீக்கிரம் கீழே இறங்குறானுங்க. மாலி போட்டாங்க.
ஃபர்ஸ்ட் எய்ட் இருக்குதா ப்ரோ?
Awesome.
நோடு bro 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 bro, அது இங்கே நிக்கிறீங்களே ப்ரோ. நான் ஸ்டக் ஆயிட்டேன். சஞ்சு ப்ரோ நீயா?
இல்லையே, நான் வந்துட்டேனே.
Thank you. Thank you.
நீ என் நாக்க வச்ச, நான் உனக்கு பேக்கப்புக்கு நின்னேன்.
இல்ல இல்ல, டக்குன்னு ஸ்டக் ஆயிடுச்சு.
நீ அமுத்தி விட்ட.
இந்த சைடுல திரும்பும்போது
இந்த பக்கம் ஒருத்தன் ஏறினா பார்த்தீங்களா பின்னாடி பேக் சைடு.
பார்த்த பார்த்த பார்த்த.
பாஸ்கரே தேவையில்லாத வேலை பாஸ்கரே, லூட் அடிக்கிறதுக்கெல்லாம் கொஞ்சம் ஹோல்டு பண்ணி இருக்கிற கன்னை வச்சு.
ப்ரோ ஃபர்ஸ்ட் எய்ட் இல்ல ப்ரோ, சுத்தமா
இல்லை இல்லை பாஸ்கர் சொல்கிறேன் என்னென்னா, கொஞ்சம் இல்லை பாஸ்கரே, கொஞ்சம் ஹோல்டு பண்ணி அதுக்கப்புறம் லூட் எடுங்கங்கிறேன்.
ஃபர்ஸ்ட் எய்ட் இல்ல.
போன உடனே லூட் எடுக்காதீங்க, செத்த உடனே பாக்ஸில் கை வைக்காதீங்கிறேன்.
எதிரில் போலாம் வா சஞ்சு ப்ரோ.
என்கிட்ட ஃபர்ஸ்ட் எய்ட் இல்ல.
அவன் பார்த்தீங்களா, இங்கேருந்து உடனே இறங்கி லூட் எடுத்துக்கிட்டு அந்த பக்கம் வந்துட்டான், ஏறிட்டான். சரியான ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணியிருக்கான், புத்திசாலி பையன்.
இந்த இடத்துல நான் அடிக்க முடியுன்ற மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுக்கோ, கரெக்டா இருக்கும்.
எல்லாம் இங்கேருந்தே கேமை முடிச்சிருவானுங்க. கூப்பிட்றானா? ரெண்டு நாக்கு கமலே.
சஞ்சு ப்ரோ இங்க ஒருத்த போர்ட்டல் போட்டு வந்துட்டான்.
Awesome.
Kamal முன்னாடி ரைட்டில் போகலாம்.
ப்ரோ எங்க எங்க?
Watch out!
யார் 4ஆம் நம்பரு? ஏ 4ஆம் நம்பருக்கு பேக்கப் வா. ஆள் இல்லை
நான் தான் நான் தான் நான் தான்
ப்ரோ. 4ஆம் நம்பருக்கு பேக்கப் வாங்க.
வந்துட்டான்.
சோல் பாஸு
Watch out!
இதுக்கு மேல இருக்கா பாரு.
ஓகே ஓகே ஓகே, வந்துட்டேன் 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 வந்துட்டேன். போங்க, பின்னாடி போங்க. எங்க இருக்கிறான்?
பாஸ்கர் மார்க்க பாரு.
Watch out!
4ஆம் நம்பர், 4ஆம் நம்பர் மார்க் வைக்கிறாரு பாரு.
வந்துட்டேன் ப்ரோ, பின்னாடி. ஆ பாத்துட்டேன் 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 பாத்துட்டேன்.
பார்த்து ஏறு. ஏ கவர் எங்கே? ரைட்ல இருந்து வருது பாஸ்.
இந்த வீட்டுல
Watch out! Watch out!
அங்கேயும் இருக்கான் ப்ரோ. ஐயோ
போட்டாங்க.
வாங்க, ஒரே ஒருத்தர் தான் இருக்கான். ரெஸ்ட் பண்ணிடுவோமா? வா,
ஏ
ஒரே ஒருத்தர் தான் இருக்கான்.
மேல இருக்கிறான் மேல இருக்கிறான் மேல இருக்கிறான்.
உள்ளே போயிட்டான் அவன், பார்த்து போ. அவ்வளோதான், அசிஸ்ட் வந்துருச்சு.
முடிஞ்சு முடிஞ்சு.
அசிஸ்ட்டு தான் வருது ஃபுல்லாக.
எல்லாத்துக்கும் வேணும்.
Watch out!
M24 கூட பவரா தான் இருக்கு.
ரைட்டில் ஃபுல்லாக ஸ்மோக்கு
மேல
Watch out!
பாரு.
மயில் பண்ணோம்.
போட்டில் ஒரு பீஸ் இருக்குது ரொம்ப நேரமாக. இந்தா இதை கவர் எடுத்து உக்காண்ட்ருக்கான்.
Marked a location.
Soul உனக்கு ஏதாவது தெரியுதா?
இது மேல
மேலே ஒரு நாக்கு பாரு. போட்டில் ஒரு நாக்கு. ரெஸ்ட் பண்ண முடிஞ்சா.
யார் ப்ரோ ஸ்மோக்கு போடு.
நேடில் நாக்கு.
வர்ற மாதிரி
ஏ அங்கே ஏப்பா புஷ் பண்ணீங்க?
என் கில்ல ப்ரோ. ப்ரோ நீ இங்கே தான் ப்ரோ, நான் இங்கே தான் ப்ரோ ஏறிட்டு இருந்தேன் முன்ன இருந்து. இந்த வீட்டை மட்டும் தான் ஸ்மோக்கப் பண்றேன் நானும் நம்பர் 3யும். வேற எங்கேயுமே ஏறல நான். நீங்க அங்க பாத்துட்டீங்களா?
வாங்க வாங்க, ஓப்பன் பண்ணி விட்டு லூட் எடுக்கலாம்.
இது ப்ரோ ஒரே கில்லு தான்.
I got supplies.
3 assist வந்திருக்கு இது வரைக்கும். ம்.
சந்தன காற்று இந்த பக்கம் கொட்டிட்டான். ஸ்னைப்பர் வந்தால் மட்டும் கொடுத்துரு. ஏறக்கு என்ன வேணுமோ எடுத்துக்கோ, எனக்கு அதை பற்றி கவலையே இல்லை.
ஏன் இருக்கு ப்ரோ? ஏன் இருக்குது ப்ரோ?
எங்கே இருக்குது?
கம்பளம் யாருக்கு இல்லை? இங்க கம்பளம் இருக்கு, வா யாருக்கு ரொம்ப எடுத்துங்க. இதுல M24 இருக்குது.
K
போலாமா?
M24 use பண்றவங்க யூஸ் பண்ணுங்க.
Marked an enemy's death crate.
M249ஆ M24ஆ?
M24 M24.
கீழே போகலாம் போகலாம் போகலாம், கீழே போகலாம்
TN வந்துக்கிறான். ஹிட்டாச்சி ரிப்பேர் கொடுக்குறாரு.
கீழே போகலாம். வா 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 வா. பிரிசோனில் இறக்கி விட்றான். போட்டு இங்கே தான் நிற்கிது.
பிரிசன்ல இருக்கானா? அந்த ஷெட்டுக்கு போ.
போட்டு இங்கே தான் நிற்கிது.
போட்டுக்கு போ ப்ரோ.
போட்ல ஏறு, போட்ல ஏறிடு அப்படியே மேலே.
ஏ போட்டு மேலே ஆள் ஏறுறாயா?
போட்ல ஆல்ரெடி எனிமி ஏறுறான், ஆள் ஏறுறான்.
போட் வர்றீங்களா கூட?
நான் வந்துட்டேன், நான் மேலே வந்துட்டேன், நான் மேலேயே வந்துட்டேன்.
வர வர.
வர
ஒரே ஒரு பீஸ் தான், பார்த்து ஏறு.
போவாத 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 போவாத. சைஸ் ஏ ப்ரோ போவாத ப்ரோ. 3 பேர் இருக்கிறான் ப்ரோ. என்கிட்ட
ப்ரோ எனக்கு ஆட்டோமேட்டிக்கா வெளியே தள்ளி விடுது கேம்.
எந்த சைடு இருக்கா மார்க் வை?
கீழே குதிச்சானுங்க பாரு.
கீழே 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 வந்துட்டான் என்கிட்ட.
யாருக்கு நம்பர் 2 கிட்டியா?
அடிச்சுட்டான். 2 பேரு ப்ரோ. 2 3 பேரு
கீழே குதிக்கிட்டு வாமா செந்தில் ப்ரோ.
ப்ரோ நான் ஓ ஆட்டோ இருக்காளா?
அங்கே அந்த பில்டிங் கீழே இருக்கிறானுங்க ப்ரோ. கீழே குதிச்சு தான் சொல்லுவாங்க ப்ரோ.
அடிச்சிட்டான் செந்தில் ப்ரோ.
எங்கே இருக்கான்?
நான் சொல்றேன் ப்ரோ, 3 பேர்
ஓ கீழே கீழே இங்கே
Marked a location.
கீழே ப்ரோ. இது கீழே
இந்த மலை, இந்த மலை, இந்த மலை மலை. நான் அங்கேயே வரேன். ஐயோ கையில ஏகே எடுக்க மாட்டோம் ப்ரோ. அந்த இதுல இருந்து இறங்கினேன் அப்படியே நான் அந்த கார்பெட்ல இருந்து.
அவன் மறுபடியும் போட்ல ஏறுறான் நான் பார்த்தேன். அவ்வளோதான் அவ்வளோதான், வேற மாதிரி. என்னச்சும் B21 gaming.
இன்னும் 3 பேர் இருக்காங்க.
இருக்கானுங்க இருக்கானுங்க, இங்கே தான் இருக்கானுங்க. வா,
ஏட்டியா? இவன் தான் இவன் தான். சோல் ப்ரோ, சோல் ப்ரோ, நான் கையில குத்து ப்ரோ.
Awesome.
அடிச்சிட்டியா?
ப்ரோ இன்னும் 3 பேர் அங்கே கை போகிறீங்க. என்ன ப்ரோ நீங்க வேற?
இன்னும் 3 பேர் இருக்காங்களா?
Awesome.
2 3 சின்ன 2 பேர் இருக்காங்க.
Thanks.
முடிச்சுக்கிட்டே இருக்கேன்.
முடிச்சா ப்ரோ RAJINI bro.
இல்லை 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 இல்லை, ஆள்லாம் இருக்கானுங்க. ஆனால் எங்கே இருக்கானுங்க தான் தெரியல. இந்த சாக்கு கிட்ட ஒருத்தன் ஓடி ஓடி இருக்கான் பாரு.
நான் ஒருத்தர்
3ஆம் நம்பரு முடிச்சு விடு.
வேற மாதிரி வேற மாதிரி.
இங்கே ரைட்டில் இங்கே ஸ்மோக்கு, இங்கே ரைட்டில் ஸ்மோக் இருக்கு பாரு.
1v3யா?
Marked a location.
AMR bullet வேறு தீர போகுது.
அவன் போர்ட்டல் போட்டு பின்னாடி வர்றான். அவன் போர்ட்டல் போட்டு பின்னாடி வர்றான்.
முடிச்சா என்ன இருக்காங்களா செல்லும்?
ஆள் இருக்கான், ஆள் இருக்கான்.
அவன் இங்கே ஓட்டான், இங்கே ஓட்டான்.
Watch out. Watch out. Watch out.
போயிட்டான் போயிட்டு கம்பத்துல போயிருக்கான். கம்பத்துல போயிட்டான் ப்ரோ.
ப்ரோ
கம்பளத்தில் போயிட்டு இருக்கானா துரத்தியா?
எங்க
போயிட்டானே அவன், வந்த வேகத்துல போயிட்டு இருக்கிறான். என்ன இருக்குது சொல்றதுக்கு?
அவனா விடாதீங்க. என்ன சுட்டிங்களா? போயிட்டான்.
அவன் போயிட்டான். அவன் இதுக்கு போயிருக்கிறான். எங்க? ஜார்ஜா புல். ஜார்ஜா புல்ங்கிற பாரு இது யாஸ்மின். சாரி
இறங்குனதுக்கு 2 கில்லு. இடத்த அழிக்கணுமா? இங்கே இருக்கிற சேஃப்டி கிடையாது.
ஆமா ஆமா, வா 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 ப்ரோ, இங்க வா வா. அவன் யாஷ்னாக்கு தான் போயிருக்கான். ரீகாலுக்கு அங்கேயே போ.
I got supplies.
ஏ பாய போட்டு வா.
யாஷ்னா ரீகாலுக்கு தான் போயிருக்கான். ரீகால் போலீஸ் பில்டிங்ல இருப்பான் செந்தில் ப்ரோ. ப்ரோ இங்க வரும்போது மிரடா இருக்கு பாருங்க, மிரடா எடுத்துன்னு வந்துருங்க ப்ரோ.
Watch out.
நீங்க மிரடா எடுத்துன்னு வந்துருங்க. கார்பெட் வேஸ்ட் பண்ணாதீங்க.
என்கிட்ட 2 கார் இருக்கு ப்ரோ.
ஆள் இருக்கா செந்தில் ப்ரோ?
Watch out.
பாரு, நீ மேலே இறக்கி செந்தில் ப்ரோ. நீ மேலே என்ன இறக்கி விடு.
Watch out.
நம்ம ஆளுங்க வந்துட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை விடு.
ப்ரோ, போலீஸ் பில்டிங் மேலே ஆளு.
ஆமாயா, போலீஸ் பில்டிங் மேலே இல்லை, கீழே.
கீழே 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 ஈவெண்ட்ல, கீழே ஈவெண்ட்ல
ஏ
வரா வரா.
அவனுங்க ஏறுவானுங்க பார்த்து.
நேடு குக் பண்ணுறான்.
ப்ரோ அவ்வளோ அடி அடிக்கும் ப்ரோ, நாக்கே ஆகல. நேரு நேரு போடு.
பாய் போட வரான் பாரு ஒருத்தன் மேலே. எங்க கமலை?
கீழே ஃபுட் ஸ்டெப்பு எனக்கு கவர் கொடுங்க, யாராச்சும் வாங்க ப்ரோ.
கமலை நான் இருக்கேன், நான் இருக்கேன், நான் இருக்கேன்.
எங்க நம்பர் வாயில
போட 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 கமலே. ஐயோ என்ன கமலே, அடக்கா. இல்லாட்டி நீயாவது முன்னாடி போகணும். தேவையில்லாத வேலை கமலு. அங்கேயே இறங்கு, அங்கேயே இறங்கு, அங்கேயே இறங்கு.
அடி ப்ரோ அடி.
லூட் பாக்ஸில் கை வைக்காத, நான் வந்துடுறேன். ஏமா இருக்கு. பாஸ்கரே முடிஞ்சால் தூக்க முடியுமா? முடியாதா? பாஸ்கருக்கு செகண்ட் லைஃப் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்ல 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 இல்ல, ரீகால் பண்ணி
விடுங்க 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 விடுங்க. சோலே சோலை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இரு, வந்துட்டு இருக்கேன்.
Thank you. Thank you.
நாக்கு கொடுத்துறாத, அவ்வளோதான்.
ரீகால் பண்ணி விடுங்க ப்ரோ.
எதுக்கே ரீகாலு பாஸ்கரே? உனக்கு செகண்ட் லைஃப் முடிஞ்சிருச்சா? ஐயோ
நான் எனக்கு ஒரு லைஃப் முடிஞ்சு.
அவன் நேரு போடுறான்.
வந்துட்டோம் வந்துட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ இரு
Watch out.
இரு இரு. மேலே பில்டிங் மேலே டாப்லேயே இறங்குறேன், வெயிட் பண்ணு.
இங்கே இருக்கான், இங்கே ப்ரோ பண்ணாலே இருக்கான்.
கரெக்டாக மார்க் வை கமலை இருக்கேன்.
Help! Help!
ஐயோ
கமலை எங்கே கமலை? மார்க் வை கமலை.
இங்க இங்க என்கிட்ட
Watch out! Watch out! Watch out! Watch out! Watch out!
அங்கதான்
ஆடு வைப்பு போ, recall பண்ணு.
Excellent work. Awesome.
இவன் தான், இவன் பீட் ஒன் கேம். இவன் தான் கடுப்பு ப்ரோ. இவன் தான் ஃபர்ஸ்ட் கூட இவன் தான் படிச்சான்.
I'm recalling a teammate.
ரெண்டு பேரும் 10 10 கிலோ வச்சுக்கிறீங்க.
Thanks.
Current இல்லாம கை வேர்வை வருது. என்ன பண்றதுன்னு புரிய மாட்டேங்குது
Marked a location.
bro. Bro AK மோடு bro. என்ன ப்ரோ ஏன் பொட்டியில் வந்து ரூட் வச்சுருக்கிற ப்ரோ? நம்பர் 2 ஏகே கூட M4 தரேன்டா. M4 எடுப்பு ப்ரோ. நான் M4 use பண்ண அட்டாச்மெண்ட் இருக்கே தெரியல ப்ரோ. ஓகே,
வந்த உடனே சோலுக்கு எப்படி பேக்கப்பு திருட்டு.
ஒரே ஒரு ஏகே மட்டும்.
ஏன் மீதி பொட்டியெல்லாம் காணோம்? மேல இருக்கா?
இங்கே கூட ஒருத்தனை போட்டனே. சரியான லூட்டுவேன். இங்கே வந்து பாரு.
Marked an enemy's death crate.
அப்பா எல்லாம் 10 மேக் தான், எல்லாம் 10 மேக் தான் வச்சுருக்கான்.
ஃபிளேர் வாங்குவோம் ப்ரோ. ஃபிளேர் வாங்குவோமா
போக வேண்டியதான். காயின் இருக்கா அந்தளவுக்கு?
ப்ரோ? 123 இருக்கு.
வாங்கலாம்,
Excellent work.
கமலம் வருது.
நான் தான்
நம்மால் தான். வா போகலாம். கமலே
போலாம் போலாம். கொஞ்சம் ஹோல்ட் பண்ணுவோம். இந்த ஜோன் ஹோல்ட் பண்ணலாம் ப்ரோ.
கமலே, யார் அது?
டின்னர் அடிக்கிறதுக்கு பார்ப்போம்.
ரெண்டாம் நம்பரு. ரெண்டாம் நம்பரை பிக்கப் பண்ண ஒரு ஆள்.
டின்னர் அடிக்கிறதுக்கு பார்ப்போம்.
ரெண்டாம் நம்பரை பிக்கப் பண்ணிட்டு நேராக ஷாப்பிங் வந்துரு.
வண்டி எடுத்துருவோம் ப்ரோ.
ஹோல்ட் பண்ணு செந்தில் ப்ரோ.
வண்டி எடுத்துருவா, வண்டி எடுத்துருவா, எடுத்துருவா.
செந்தில் ப்ரோ
வண்டி
சரி கமலை, புரியுது புரியுது,
ஜோன் ஹோல்ட் பண்ணிட்டு போவோம்.
Marked a location. Marked a location.
பண்ணிடலாம் கமலை.
சும்மா போய் வீணா சாவறோம்.
நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்கலாம்.
எனக்கு ஒரு 50 புல்லட் மேக் மட்டும் வாங்கி போடுங்க.
வா, காயின் போடுறேன், வந்து எடுத்துக்கோ.
ப்ரோ இருந்தாங்க. 121 போகிற யாருக்கு வேணும்?
இந்தா coin Kamala, 18 coin drop பண்ணியிருக்கேன் பாரு, எடுத்துக்கோ.
I got supplies.
123. அப்பா சாமி, யாரு ப்ரோ நீ?
சீக்கிரம் வாங்கிட்டு வண்டியில் உட்கார, கிளம்பலாம். ஃபியூல் can எங்கேயோ பார்த்தேன், எடுக்க மறந்துட்டேன். இங்கே எங்கேயா கிடைக்குதான்னு பார்க்குறேன்.
ஆ ப்ரோ, லூட் பிளேயர் வாங்கிட்டா? பிளேயர் கண்ணு
வாங்க வாங்க.
இதான் ப்ரோ. 6 காயின் இருக்கு. அப்போ பிளேயர் அடிப்போம்.
ஏஎம்ஆர் வரணும். ஃப்ளேர் அடித்தா அந்த மாதிரி அடிங்க.
இங்கே அடிச்சு இங்கே அவுட் ஆஃப் ஜோனா?
ஃபியூல் can கிடைக்கலப்பா. வா வா, ஆளுக்கு ஒரு பக்கம் போகாதீங்க, வாங்க வண்டிக்கு வாங்க. சோல் என்ன பண்ணுறீங்க அங்கே போய்?
செந்தில் ப்ரோ எங்க அடிக்கலாம்? கரெக்டாக கட் சொல்லு. பிளேயர் கரெக்டாக ரசாக் மலை மேலே அடிப்போமா?
ஒன்றும் வேண்டாம், ஜோனை ஒட்டியே அடி,
இந்த லாஸ்ட்
அதெல்லாம் வேணாம் ப்ரோ.
எடுத்துகிட்டு போய்க்கலாம்.
ஒரு
இங்க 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 நான் மார்க் வச்சிருக்கேன்.
இங்கே பாரு, போர்ட்டல் போட்டு ஓப்பனில் போயிட்டு இருக்கான் பாரு.
Enemies ahead.
அடி ஓப்பனில் போய்கிட்டு இருக்கான் பாருங்கய்யா. வேற யாரு எங்கேன்னு பாரு.
புட்டு கேக்குது, புட்டு கேக்குது. செந்தில் ப்ரோ இங்க புட்டு கேட்டு ப்ரோ.
Watch out.
எங்க கேட்டுச்சு?
அங்கதான் டிராப் கிட்ட தான் கேட்டு சொன்னேன், போட்டு லெஃப்ட் சைடுல.
அதான் பாரு ஓடுறான் பாரு, வீட்டுக்குள்ளே ஓடிட்டான்.
அப்புறம் ஓடுறான் பாரு, ஃப்ரண்ட்ல ஓடுறான்.
Watch out!
ஒரு ஆள் எத்தனை பேர் சேர்ந்து அடிச்சா பாவம் என்னையா பண்ணுவான்?
ஓ,
என்ன வச்சான்? ஷார்ட் கன்னு.
போலாம் போலாம் போலாம்.
I got supplies.
bro bro, Zone முடிக்குள்ள பிளேயர் அடிக்கணும் ப்ரோ, டக்குன்னு வா ப்ரோ.
வா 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 வா, லூட் அடிக்காத வா வா, லூட் அடிக்காத வா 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 போகலாம்.
ஓ, போ போ போ. ஜோனே முடிஞ்சிச்சு போ.
ஜோன் முடிஞ்சிருச்சுன்னா எல்லாம் நீங்கள் ஜோனுக்குள்ளே அப்படியே வெயிட் பண்ணுங்க, வண்டியை ஃபியூல் ஏற்றிட்டு வந்துடுறேன். இறங்குங்கய்யா. டோக்கன் வேணுமே அதுக்கு. ஏ டோக்கன் யார்கிட்ட இருக்கு? என்கிட்ட இருந்த டோக்கன்லாம் கழட்டி விட்டேன். டோக்கன் இருக்கிற ஆள் மட்டும் உட்காரு.
I got supplies.
மகிழ்ச்சி.
அப்போ நாங்கள் ரெண்டு பேர் போய் பிளேயர் அடிக்கிறோம், நீ வா அப்படியே கார்ல ஏறு ப்ரோ.
போ போ.
Number 2 bro.
Bro waiting bro, 15 பேர் இருக்கு.
கமலு, இது எனக்கு தேவையில்லாத வேலை மாதிரி தெரியுது.
சரி வா, அப்போ ஒன்றா போயிடலாம் வா. 7 நம்ம சுத்தமாக இல்லை.
இங்கே ஒரு ஃபியூல் can கிடக்கு பற்றியா பெட்ரோல் பங்குக்குள்ளே.
கரெக்டாக இப்போ மலை சுற்றி இங்கே எடுத்துன்னு போயிட்டு செந்தில் ப்ரோ எங்கேயாச்சும். இந்த ஷாப் பில்டிங் பக்கத்தில் இருக்குது அந்த அது இல்லைன்னா இந்த சைடில் மலை கூட பிடிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வா போகலாம்.
ஃபர்ஸ்ட் ஜோன் எங்கே பிடிக்கிறான்னு சொல்லு.
போகிற போல பிடிச்சிக்க வேண்டியதான். என்ன கேட்டால் ரசாக் ஷாப்பிங் பில்டிங்க்கு போயிடலாமா?
அவுட் ஆஃப் ஜோன் ஷாப் building.
Squad
அவங்ககிட்ட என்ன இருந்துச்சுன்னு பார்க்கவே இல்லையே.
Enemies ahead.
இங்கயா?
அப்பார்ட்ஸ் மார்க்.
எரியுது
கார் எரியறதெல்லாம் நீ மார்க் வைக்கக்கூடாது. எனிமி நான் மட்டும்தான் எனிமி ஸ்டேட் போகணும்.
ப்ரோ.
இல்ல நாலே பேர் தான் இருக்கானுங்க.
எனிமி இருந்தா தானே எரியும், எப்படி இருக்கும்?
முன்னாடியே ஃபைட் நடந்திருக்க கூடாதா? ஏன் அநியாயமாக இருக்கு?
ஜோன் இப்பதானே இருக்குது, கண்டிப்பா இப்பதான் நடந்திருக்கும்.
Marked an airdrop.
எதா சொன்னாலும் இப்படி தெளிவாக சொல்லணும், புரிஞ்சுதா? பாரு மேலே இங்கே தான் பறக்கிறான். மேலே ஒரு பீஸ் ஒன்று லாங்கில் பறந்துட்டு இருக்கு. பாயில பறந்துட்டு இருக்கான். ரசாக் மலை மேலே ரெண்டு பேர் வரப்போறான். வண்டி ரெடியாக வச்சுக்கோ. ஒரு நாள் புஷ் பண்ணுறோம். ரசாக் மலை மேலே இறங்கிட்டானுங்க. இறங்கணும் அடிக்காதீங்க பா. இறங்க இறங்க அடிக்கிறீங்க.
இப்ப நம்மள அதிகம் பாருங்க AWM வச்சுன்னு.
அப்படி அடிச்சா நாக்கு வைக்க மாட்டோமா?
போடு, போலாம் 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 போலாம்.
ரெண்டு நாக்கு எடு, வண்டி எடு, வண்டி எடு, வண்டி எடு. ரெண்டு நாக்கு வண்டி எடுங்கய்யா. யாராவது என்னய்யா இப்படி பண்றீங்க? போ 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 போ. யாரா அவன் ஓட்டுறவன்? அட மெண்டல். போ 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 போ. அரே பையா, ஈவெண்ட்டுக்குள்ள விட்றாத, போர்ட்டலுக்குள்ள விட்டாத.
இன்னும் ரெண்டு பேர். அவனுங்க டீமே தான். இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க.
ஆமா, அவனுக்கு எங்க இருக்குன்னு பாரு. ஏஎம்ஆர்ல ஒரே ஒரு புல்லட் தான் இருக்கு. நாக்கு தான் வைக்க முடியும். இங்க பாரு, தனியா சுத்தாத, சொல்றது ஸ்குவாடா இருங்க. புல்லட் வருது பார், வருகிறது பார் புல்லட். ஒரே ஒரு நாக்கு வைக்கிறேன், டக்குனு போயிடலாம். ரெடியா வச்சுங்க வண்டியை. எங்க இருந்து அடிச்சான்னு பாத்தீங்களா? என்ன
Location.
எங்கேயோ இருந்து புல்லட் வருது. ஆனால் எனிமி எங்க இருக்கான்னு தெரில. ஏதாவது சொன்னீங்க பரவாயில்ல.
Mark location.
Okay வா போலாம். வண்டி எடு, வண்டி எடு, வண்டி எடு, வண்டி எடு, வண்டி எடுத்துட்டு வா. மேலே பாரு, ஸ்கூல் பில்டிங்ல டாப்ல இருக்கான் பாரு ஒரு ஆளு. கீழே குதிச்சான். அவ்வளோதான். Excellent work, excellent work.
We are number one.
ஒரு கில்லு கூட வரலையா? ஐயோ, எங்க அடிக்கிறதுக்கு விடுறீங்களா? கட கட கடன்னு ஓடுறீங்க.
நான் போடுற எமௌண்ட்டை அப்படியே இது போடும். பார்க்குறியா? பார்த்தியா எப்படி? நெவர் யார் பின்னாடி யாரோ நிற்கிறாங்களே, யார் இது? கொஞ்சம் நெவருங்க பாஸ், கொஞ்சம் நெவருங்க.
இன்னும் ஒரு
எப்படி கும்பிடு, எப்படி எமௌண்ட் நல்லா இருக்கா? இந்த எமௌண்ட் பாருங்கள், இதுவும் நல்லாயிருக்கும். எமௌண்ட்டுக்கு தகுந்த மாதிரி அதுவும் அப்படியே மூவ் பண்ணி பாருங்கள். எப்படி கெத்தாக நிற்கிது பாருங்கள்.
அடாடா, ஒரு 2 பாயிண்ட் அதிகமாக இருந்ததுன்னா.